Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் எழும்பி ப்ரேயரை முடிச்சுட்டு நாங்கள் வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்லா நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். டெய்லி சொல்கிறேன், நீங்கள் நடங்க. சாகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பேன் இந்த வார்த்தையை. நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு அது ஆரோக்கியம். நடக்கிறது அநேகர் பயிற்சியாக மாறட்டும். நடங்க, தொடர்ந்து நடங்க. நீங்களும் நடக்க அநேகருக்கு சொல்லித்தாங்க. இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு அப்படி யோசிக்கும்போது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உடம்பு பாருங்களேன், தலையிலேருந்து கால் வரைக்கும், உச்சி தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எதை கொடுத்தாலும் அதுக்கு நல்லதெல்லாம் எடுத்துக்கும், கெட்டதெல்லாம் வெளியே தள்ளிடும். ஏன் சொல்கிறேன், நம்ம எதை சாப்பிட்டாலும் பாருங்கள், நம்ம உடம்புலேருந்து வெளியேறது எல்லாமே வேஸ்ட். நமக்குள்ளே இருக்கிற எல்லாமே நல்லதெல்லாம் எடுத்துக்கும். நீங்கள் எதை சாப்பிட்டாலும், எது உள்ளே போனாலும், தண்ணி குடித்தாலும் சாப்பிட்டாலும் நல்லதெல்லாம் எடுத்துக்கிட்டு வேஸ்டேஜெல்லாம் வெளியே தள்ளிடும். இந்த உடம்பு அப்படி. இந்த உலகத்திலே பெரிய உன்னதமானது எதுன்னா நம்முடைய உடம்பு தான். அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஏன் இதை சொல்கிறீங்க தம்பின்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. ஒன்று, ஓவியமாக இருக்கலாமா சிற்பமாக இருக்கலாமா அப்படின்னு நினச்சி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, ஓவியம், அழகான ஓவியம் எப்போ அழகு பெறும், நல்லதாக மாறுன்னா, பல பெயிண்டிங் எல்லாம் ஒன்று சேர்த்து அழகாக ஒரு வடிவம் அமைப்பாங்க பாருங்க. சேர்க்கும்போது அந்த ஓவியம் நல்லா முற்று பெற்று அழகாக இருக்கும். அதே போல் சிற்பம் பாருங்க, ஒரு கல்லாக இருக்கும், ஆனால் அந்த சிற்பத்தை ஒரு வடிவமைக்கணும்னா தேவையில்லாதெல்லாம் வெளியே ஏற்றணும், அடித்து உடைக்கணும். அப்படிலாம் செய்யும்போது அது ஒரு நல்ல அழகான சிற்பமாகும். நீங்கள் நல்ல விஷயங்கள்லாம் சேர்த்துக்குங்க, தேவையில்லாதெல்லாம் எடுத்துருங்க. நம்ம வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கிற அளவுக்கு நீதிமொழிகள் 20:27 சொல்லும், மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளது எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கும். அந்த தீபம் என்ன பண்ண, உள்ளத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்க்குமா. அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் நல்ல ஒரு ஓவியமாக ஒரு சிற்பமாக இருங்க. வேணுன்றதை எடுத்துக்கொள்ளுங்க, வேணான்றதை வெளியே தள்ளுங்க. நம்ம வாழ்க்கை சக்ஸஸாக இருக்குன்னு சொல்லி இந்த நடை பயிற்சியில் நடைமேடையில் உங்களோடு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பபாய்.